வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். ஒரு காதலை சொல்ல இதைவிட எளிய வழி இருக்குமா என்ன? வாங்க கேட்கலாம். உன்னை நான் காதலிக்கிறேன், அதற்காக நீ என்னை காதலிக்க வேண்டாம். தோழியாகவே இரு. எனக்காக நீ எதையும் விட்டுத்தர வேண்டாம். எனக்காக நீ எதையும் விட்டுத்தர வேண்டாம். உன் உரிமை நானாக இருக்கிறேன். உன் சோகத்தில் எனக்கு பங்கு வேண்டாம். என் நம்பிக்கையை உனதாக்கிக் கொள். உன் சோகத்தில் எனக்கு பங்கு வேண்டாம். என் நம்பிக்கையை உனதாக்கிக் கொள். என் கற்பனைகளுக்கு கொஞ்சம் சிறகுத்தா. என் கற்பனைகளுக்கு கொஞ்சம் சிறகுத்தா. உன் கனவுகளுக்கு நான் என் தூக்கத்தையே தருகிறேன். எனக்கு பிடித்ததை நீ தேடி பிடிக்க வேண்டாம். உனக்கு பிடிக்காததை நான் நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்கிறேன். சேர்ந்து பயணிப்பது அவசியமல்ல. நாம் சேர்ந்து பயணிப்பது அவசியமல்ல. இளைப்பாறலுக்கு ஒன்று கூடினாலே போதும். நமக்குள் நிறைய புரிதல் தேவை. நமக்குள் நிறைய புரிதல் தேவை. என் தோழியே, நம் காதல் பிறருக்கு புதிராகவே இருக்கட்டும். அடியே செல்லம்மா என்பேன். அது என் ஆனந்தத்தின் ஆசை என்பது உனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். ஏண்டா என்றே பதிலாக I love you என்கிறேன். சீ என்றே என் காதலியாக. ஹக் மீ என்கிறேன். போ என்றே என் தோழியாக. நான் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை காதலிக்கிறேன் என்று நீ சொல்லிவிடாதே. எப்போது சொல்வாயோ என்றே இன்னும் இன்னும் காதலிக்கப் போகிறேன். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.